Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாரும் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணியிருந்தோம். இதில் இருந்து ஒரு சில வாக்காளர்களுக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. உங்களுடைய வாக்காளர் அட்டைக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களா, இதை ஆன்லைன் மூலம் எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரின் மூலம் வாக்காளர் கணக்கீட்டு பட்டியல் எடுத்துட்டு வராங்க. இதற்காக எல்லாருமே எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதன் மூலம் உயிரிழந்தோர் மற்றும் இரட்டை வாக்குறுதி கொண்டோர் கணக்கீட்டு பட்டியலிருந்து நிராகரிச்சிருந்தாங்க. மேலும் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை சரியான முறையில் பூர்த்தி செய்யாத 12.43 லட்சம் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் அனுப்பின நோட்டீஸு உங்களுடைய வாக்காளர் அட்டைக்கும் வந்திருக்கா? இதை ஆன்லைன் மூலம் செக் பண்ணுறதுக்கான போர்ட்டல் இன்னைக்கு தான் தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பயன்படுத்தி உங்களுடைய வாக்காளர் அட்டைக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்களா அப்படின்றத எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். voters.eci.government.in இதுதான் இந்த வெப்சைட்டோட லிங்கு. இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதை சர்ச் பண்ணால் அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மேலே லாக்இன், சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே இந்த வெப்சைட்டில் லாக்இன் பண்ணியிருந்தா லாக்இன் பேஜை சப்மிட் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன் அப்படின்னா சைன் அப் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் எப்படி லாக்இன் பண்ணணும், எப்படி சைன் அப் பண்ணணும் அப்படின்றத நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவை அப்லோட் பண்ணியிருக்கோம். தெரியாதவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. நான் ஏற்கனவே இந்த பேஜை சைன் அப் பண்ணதுனால இப்போ லாக்இன் கொடுத்து இந்த பேஜுக்குள்ளே உள்ளே போகிறேன். லாக்இன் பண்ணால் ரைட் சைடு கார்னரில் உங்களுடைய நேம் இஷ்யூ ஆகும். இதில் submit document against notice issued இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்டர் எபிக்னு கேட்டிருக்கல, அதில் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையினுடைய நம்பர் அதில் என்ட்ரு பண்ணுங்க. பக்கத்தில் சென்ட் ஓடிபின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அடுத்த பேஜில் ஓடிபியை என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுங்க. இப்போ அந்த பேஜில் கீழே no notice has been generate as on date Please check after few days இப்படி உங்களுக்கு கீழே ஷோ ஆகும். அப்படி கீழே ஷோவானா உங்களுக்கு இது வரைக்கும் எந்த நோட்டீஸும் ஜென்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில நாள் கழித்து செக் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னும் 2 டேஸில் இதற்கான கால அவகாசம் முடிய போகுது. அதனால் இனிமே நோட்டீஸ் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை இப்படி வராமல் அதுக்கு கீழே ஆப்ஷனில் எதுக்காக உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில்ஸும், அதுக்கு என்னென்ன ஆதாரங்களை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கீழே ஷோ ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்ஷனில் அவங்க என்னென்ன ஐடென்டி ப்ரூஃப் கேட்குறாங்களோ அந்த ப்ரூஃபை அதில் செலெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரூஃபை ஸ்கேனர் மூலம் ஸ்கேன் பண்ணி உங்கள் என்ன ஃபார்மேட்டில் எத்தனை எம்பிக்குள்ளே கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு இந்த பேஜில் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நோட்டீஸுக்கான ஆவணமும் இந்த பேஜ்லேயே சப்மிட் பண்ணிடலாம். இந்த பதிவை பயன்படுத்தி எல்லாருமே ஒரு டைம் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் ரிஜிஸ்டர் தபால் மூலம்தான் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அவங்க இஷ்யூ பண்ண நோட்டீஸ் ஒரு சமயம் உங்கள் கைக்கு கிடைக்கல அப்படின்னா தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணது உங்களுக்கு தெரியாமையே போயிடும். எனவே எல்லாரும் ஒரு டைம் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களான்றதை செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இப்படி இஷ்யூ பண்ணியிருந்தாலும் அதற்கான ஆவணங்களை இந்த வெப்சைட்டில் உடனே சப்மிட் பண்ணிருங்க. மேலும் புதிய வாக்காளர் அடையாள அட்டைக்கு பதிவு செய்கிறவங்க, பாகம் எண், வரிசை எண் மாற்றம் செய்கிறவங்க, வாக்காளர் அடையாள அட்டையில் திருத்தம் மேற்கொள்ள நினைக்கிறவங்க எல்லாருமே ஜனவரி 18, 2026க்குள்ள இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி பண்ணி முடிச்சிருங்க. ஜனவரி 18க்கு மேலே கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. இறுதி வாக்காளர் கணக்கீட்டு பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுதான் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற முக்கியமான அறிவிப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இந்த பதிவை பயன்படுத்தி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த பதிவில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.